ஆட்சிக்கு வந்தாருன்னா அதுக்கப்புறம் தான் தெரியும் எப்படி அவரால் பண்ண முடியுமா.
சாலை வசதி இல்லை, சரியான பஸ் வசதி இல்லை. ஸ்கூல் பசங்க இன்னுமே ஃபுட்போர்டு அடிச்சுட்டு இருக்க நிலமை தான் இருக்குது. தொண்டர்கள்னா அவங்க தொண்டர்கள் கிடையாது அவங்க.
நிறைய விஷயங்களை சேதப்படுத்திட்டாங்க.
அது அவங்கவுங்க பணம் சம்பாதிக்க அவங்கவுங்க.
அந்த கொள்கைகள்லாம் பார்த்துட்டு யாரு நல்லா இருக்கோ, யார் நல்லது செய்வாங்கன்றது தெரிஞ்சுட்டு அப்போ அதுக்கப்புறம் ஓட்டு போடணும்.
புதுசாக வந்து அவங்க இனிமேல் என்ன பண்ணுறாங்கிறத மக்களே தீர்மானம்.
இந்த மாதிரி கூட்டத்தை கூட்டிட்டா யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. ஏதோ சும்மா பார்க்கறதுக்காக வராங்க எல்லாரும், அவ்வளோதான்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எடுத்தோன்னே எந்த மாற்றத்தையும் தலைகீழாக கொண்டு வந்துட முடியாது. அது அப்படி கொஞ்சம் நாள் ஆகும்.
பேசவே இல்லை அவர் இன்னும். இல்லை, பாப்போம் அவர் என்ன பண்ணுறாருன்னு.
26க்கான தேர்தல் வந்து பிரச்சாரம் எல்லாம் எல்லா தலைவர்களும் ஆரம்பிச்சிட்டாங்க. பிரச்சாரம்லாம் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. இப்ப 2026க்கான தேர்தல் பத்தி உங்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு?
அதாவது யார் நாட்டுக்கு நல்லது செய்கிறாங்களோ, இந்த விலைவாசிக்க கம்மியாகணும், மற்ற சலுகை இது வரி, அது இல்லாமல் சலுகைகள், வேலை வாய்ப்பு, அப்புறம் மலிவான விலையில் கிடைச்சா எல்லாருக்கும் ஜனங்களுக்கும் நல்லா இருக்கும். எந்தெந்த விதத்தில் என்னென்ன மக்களுக்கு நல்லது நடக்குதோ அவங்க வந்தால் நல்லா இருக்கும். எல்லாம் விலைவாசிலாம் குறையணும், வேலை அதான் எல்லா இடம் இதுவும் நிம்மதி இருக்கணும்.
இப்போ vijay வந்து புதுசா அரசியல் இறங்கி இருக்காரு. அவர் 26ல நான் தேர்தல்ல இது பண்ண போறேன். அவரு பிரச்சாரம் திருச்சியில இப்ப ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அவர் வந்தா தமிழ்நாட்டுல என்ன மாதிரியான மாற்றம் நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது இது முன்னாடியும் இருந்திருக்கிறாங்க, பெரிய நடிகரெல்லாம் இருந்து ஆட்சியும் கைப்பற்றிருக்காங்க, அப்புறம் நல்லது பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இவரால் பண்ண முடியுமா? இவருக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது. இது அந்த ஆட்சிக்கு வந்தாருன்னா அதுக்கப்புறம் தான் தெரியும் எப்படி அவரால் பண்ண முடியுமா.
எலெக்ஷனை பற்றி இப்போ இவர் vijay தொடங்கியிருக்காரு. அவர் இன்னும் கொஞ்சம் பேச திறமை இருக்கணும், மக்களை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும். ஏதோ ஒன்று ஒரு சினிமா ஸ்டைலில் செஞ்சுட்டு இருக்காரு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா திமுக கொஞ்சம் நல்லா செஞ்சுட்டு இருக்குது. வர வாய்ப்பு நிறையா இருக்குது திமுகவுக்கு.
இப்போ vijay வந்ததுனால வாக்குகள் வந்து உடையறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இளைஞர் வாக்கு வேணால் உடைய வாய்ப்பு இருக்குது. அதை குறிப்பிட்டு வந்து ரொம்ப யோசிச்சு போகிற போட மாட்டாங்க, புது வாக்காளர் போடுவாங்க.
இப்போ dmk வந்து அவங்களோட ஆட்சியில வந்து அவங்க சொன்ன முக்கால்வாசி வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டாங்க.
ஆமாம்,
இதோட பயன்கள் வந்து எல்லாருக்குமே போய் சேர்ந்துருச்சுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இல்லை சேர்ந்துருக்கு, சேர்ந்துருக்கு.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை நல்ல கருத்து தான், சேர்ந்துருக்கு, எல்லாமே சேர்ந்துருக்கு.
இப்போ 26ல dmk வந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து நல்லாயிருக்கும். ஆனால் ஆட்சி வழி நடத்தணும் தெரியும், நிலைமை தெரியும். புதுசாக அவனுக்கு அரசு தெரியாதுல்ல, அதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும்.
dmk வந்து ஆளுங்கட்சி. அவங்க அந்த ஆளுங்கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிற முடியுமா வந்து ஒரு சில திட்டங்கள் செயல்படுத்த மாதிரி இருந்தாலுமே இந்த மகளிர் ஃப்ரீ பஸ்ஸு, இந்த பாலங்கள் திறப்பு அதெல்லாம் வந்து செயல்பட்டாலுமே சிட்டிக்கு தான் செட் ஆகுது. கிராமத்தில் வந்து பெரிய லெவலில் ரீச் ஆகலை. இன்னும் நிறையா கிராமங்களில் சாலை வசதி இல்லை, சரியான பஸ் வசதி இல்லை. ஸ்கூல் பசங்க இன்னுமே ஃபுட்போர்டு அடிச்சுக்கிட்டு இருக்க நிலமை தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா dmk ஃபீல்டு இது. admk பார்த்தீங்கன்னா admk வந்து இவங்களை குறை சொல்கிறது வழக்கமாக வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு ஆட்சி வந்து அப்படி தான் இருக்குது, dmk admk. புது கட்சி வந்து மாற்றா tvk வந்து இந்த திருப்பு உள்ள வந்து ரீச் ஆகுதாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க கொள்கைப்பாடு வந்து எதுவுமே சொல்கிறது கிடையாது, செயல்பாடாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த திருப்பு மக்கள் எதிர்பார்ப்போம், ஒரு புது கட்சி வந்து நம்மளுக்கு நல்லது நடக்காதா அப்படி தான் எதிர்பார்க்காங்க. ஏன்னா விஜயமும் இப்போ உள்ளே வர்றது வந்து ரொம்ப கரெக்டான விஷயத்துல தான் உள்ளே வர்றாரு. ஆனால் அவரும் வந்து மூணாவது ஆள இவங்களை குறை சொல்கிறதே வேலையாக இருக்கக்கூடாது. அவரும் என்ன பண்ணோம்னா vijay சார் வந்து என்ன பண்ணோம்னா வந்து dmk இப்படி dmk எதிர்கட்சியாக பார்க்கக்கூடாது, மக்களை மட்டும்தான் பார்க்கணும். குறை சொல்லிகிட்டே இருந்தால் மக்களுக்கு நல்லா நடக்காது கண்டிப்பாக. புரியுதுங்களா இல்லையா சொல்கிறது?
இப்போ vijay வந்து எந்த அரசியல் முன் அனுபவமும் இல்லாம வராரு.
அதனால் வந்து
அவருக்கு வந்து இன்னும் அவரோட தொண்டர்களே வந்து அவருக்கு கட்டுப்படுத்த தெரியல. ஏன்னா கடைசியா நடந்த ரெண்டு மாநாடு, இப்ப அவரோட பிரச்சாரம் எல்லாத்துலயும் அவரோட தொண்டர்கள் வந்து நிறைய விஷயங்களை சேதப்படுத்திட்டாங்க.
தொண்டர்கள்னா அவங்க தொண்டர்கள் கிடையாது, அவங்க ரசிகர்கள் தான். ரசிகர்கள்னா இப்போ vijay யாராவது இப்போ ஊர் சைடு வந்தாங்க, எம்ஜிஆர்லாம் எப்படி வந்தாங்க? ரசிகராக தானே வந்தாங்க. அவங்க வந்து ரசிகர் தான் ஃபஸ்ட்டு பார்க்க வராங்க. ஏன்னா பொதுமக்கள் வந்து ஐயோ விஜயை நம்ம திரையில பார்த்தோம், நேரில் எப்படி இருக்காரு பார்க்க அந்த கூட்டம், அந்த கூட்டத்தில் வந்து இப்போ எதிர்கட்சிக்காரங்க கூட உள்ளே வந்து இந்த மாதிரி பண்ணலாம் கூட்டத்தில். இப்போ ஆம்புலன்ஸ்லாம் இடையில உள்ளே விடுறாங்க அப்படிங்காங்க கூட்டத்தில், அதெல்லாம் ஏன் வருது நார்மல் இல்லாமல்? இதெல்லாம் வந்து எதிர்கட்சிக்காரங்க கூட அந்த மாதிரி பண்ணலாம். அது எப்படினாலும் நடக்கலாம். ஐயோ இப்போ வந்த ஆள் ஏன் அவர் படம் நடிச்சுட்டே இருக்கலாமே, ஏன் வரணும்? மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி தான் வராங்க. இந்த எம்ஜிஆர் எல்லாமே கூத்தாடி இவங்கெல்லாம் வராங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, விஜயும் வந்து அந்த ஃபீல்டில் தான் வராரு. என்ன vijay வந்து அவங்களுக்கு ஆலோசகர் எப்படி இருக்காங்கன்னு தெரியல. அவங்க வந்து என்னென்னா எதிர்கட்சிக்காரங்களை குறை சொல்லக்கூடாது, எனக்கு வாய்ப்பு கொடுங்க, சரிங்களா? நான் வந்து சொல்கிறத செய்வேன், சரிங்களா? சொல்லாததையும் செய்வேன். அவர் குறிக்கோளே வேறு இதில் போகிறாரு. டிவிகேக்கு நீங்கள் அதாவது மக்கள் வாய்ப்பளித்தா அந்த திருப்ப மக்கள் தமிழ்நாடுக்கு ஒரு மாற்றம் இருக்கும். ஏன்னா அவர் bjp சப்போர்ட்டும் கிடையாது, மற்ற எதுவும் சப்போர்ட்டும் கிடையாது. ஆனால் அவர் கூட கூட்டணி ஏதாவது ஒரு கட்சி, நல்ல கட்சி அவங்க கூட கூட்டணி வச்சா நல்லா தான் இருக்கும்.
அவங்களால நம்ம சாப்பிடலாம், நம்ம கஷ்டப்பட்டால் தான் நம்ம சாப்பிட்றோம், புரியுதா? அவங்க யார் வந்தாலும் எதுவும் நமக்கு செய்ய போகிறது கிடையாது. அது அவங்கவுங்க பணம் சம்பாதிக்க அவங்கவுங்க ஓட்டு.
எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா, அதுக்கான பிரச்சாரங்கள் எல்லாமே ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த எலெக்ஷனை பத்தி யங்ஸ்டரா உங்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு?
யார் வந்தாலும் வரலனாலும் நம்ம வேலைக்கு போனால் தான் நமக்கு சாப்பாடு, நம்ம கஷ்டப்பட்டால் நமக்கு சாப்பாடு. ஸோ இதை பற்றி எந்த ஒரு கருத்துமே இல்லைக்கா எனக்கு.
ஸோ இப்போ எலெக்ஷன்ல ஓட்டு போடுவீங்களா போட மாட்டீங்களா?
போடுவேங்க்கா.
ஓட்டு போடுவீங்க. அப்ப யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அந்த கொள்கைகள்லாம் பார்த்துட்டு யார் நல்லா இருக்கோ, யார் நல்லது செய்வாங்கன்றது தெரிஞ்சுட்டு அப்போ அதுக்கப்புறம் ஓட்டு போடுவேன்.
சரி, இப்போ vijay வந்து அரசியலுக்குள்ள வந்திருக்காரு இல்லையா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்ல விஷயம் தானேக்கா. புதுசாக ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். பழைய மக்களை தாண்டி இப்போ புதுசாக நிறைய முயற்சிகள் வரும். அப்படி வரும்போது புதுசாக ஒருத்தவங்க வரும்போது அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறது நல்ல விஷயம் தான் நான் கருதுவேன்.
சரி, இப்போ அவருக்கு வந்து அரசியல்ல முன் அனுபவம் எதுவுமே இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. அவருக்கு அவரோட ரசிகர் கூட்டத்தையே அவருக்கு கண்ட்ரோல் பண்ண தெரியல, அவர் எப்படி ஆட்சி வந்து இது பண்ணுவாங்கன்னு ஒரு டாக் இருக்குல்ல.
எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து முன் அனுபவம் அப்படின்னு சொல்லி தேவையில்லைக்கா. ஒரு பாட்டு போட்டிக்கு போகிற முன்னாடி பாடி இருந்தால் மட்டும் தான். ஒரு கபடி போட்டிக்கு போகிறோம், எல்லாமே பயிற்சி மற்றும் முயற்சி தானே. முடியும் என்றால் முயற்சி செய், முடியாது என்றால் பயிற்சி செய். எல்லாமே அது மாதிரி தான் இதுவும் அவருக்கு பொருந்தும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். எதாக இருந்தாலுமே நம்ம கட்டுப்படுத்தி கொண்டு போக முடியும். புதுசாக வர்றவங்களுக்கு நிறைய பிழை இருக்கும். அந்த பிழையை மாற்றி அதை எழுத்து அந்த பிழையை மாற்றி ஒரு வெற்றியை கொண்டு போகிறது தான் வந்து நான் நல்லதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ.
அதுக்கான எலெக்ஷன் வந்து ஆரம்பிச்ச எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ அதுக்கான தேர்தல் பணிகள் பரபரப்பாக நடந்துட்டு இருக்கு.
ம்.
பிரச்சாரம் கூட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா தலைவர்களும். இப்போ 2026க்கான தேர்தல் மேல உங்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு?
நமக்கு வந்துட்டு ஒரு நியூ சேஞ்ச் வந்துட்டு வந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஆல்ரெடி ஒரு 2, 3 டீம் தான் இருக்காங்க. ஸோ இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்காரு ஒருத்தர் நம்ம தளபதி சார். நானே அதுதான் திங்க் பண்ணிட்டு இருக்கேன். சரி ஃப்ரெஷ்ஷாக போடலாம், ஒரு நியூ சேஞ்சஸ்க்காக போடலாம். அவர் பண்ணுறாரு பண்ணலை அது செகண்டரி. ஸோ நம்மளோட சப்போர்ட்டை நியூவாக வர்ற பர்சனுக்கு நம்ம கொடுப்போம், நம்ம ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைப்போம் அப்படின்றத என்னோட மைண்டு.
சரி, ஓகே மேம். இப்போ அவருக்கு வந்து அரசியல் அனுபவங்கள் எதுவுமே சரியா இல்லை, அவரோட கொள்கைகள் எதுவுமே அவர் இன்னும் சரியா விளக்கல, தொண்டர்களுக்கே இன்னும் புரியலன்னு சொல்றாங்க. இப்போ ஒரு ஓட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு ஓட்டு எந்த நாட்டோட தலையெழுத்தையே மாத்திருக்க ஸ்டோரிஸ்லாம் இருக்கு.
ம் ம்.
இப்போ உங்களோட ஒரு ஓட்டுங்கிறது இப்போ நீங்க அவருக்கு போட போறேன்னு சொல்றீங்க, எதன் அடிப்படையில நீங்க போடுறேன்னு சொல்லி சொல்றீங்க? இப்போ என்ன அவர் வந்தா என்ன மாற்றம் நடக்கும்னு நினைக்கிறீங்க?
அதுதான் அவர் வர்றது மாற்றமா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அது அவர் வர்றதே ஒரு சேஞ்ச் தான். அவர் பண்றாரு பண்ணலை அது வந்துட்டு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பிளேஸ் கொடுக்கணும். ஏற்கனவே நம்ம நிறைய பேருக்கு பிளேஸ் கொடுக்கல. எல்லாருமே வந்துட்டு ஒரு ஒரு கட்டத்தில் நம்ம சேம் ஒரே பர்சனுக்கே நம்ம போட்டாச்சு. ஸோ இந்த டைம் வந்துட்டு ஒரு சேஞ்ச் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம். நம்ம கொடுத்தோம்னா நமக்கு என்ன பண்றாரு அப்படின்றது தெரியும். நெக்ஸ்ட் ஒரு 5 to 6 இயர்ஸ்ல நம்மளோட சாய்ஸ் என்னன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிடும்.
இப்போ அவர் வந்தாருன்னா எந்த மாதிரியான மாற்றம் அவர் கொண்டு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க? சொசைட்டில இதை கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய பண்ணலாம்.
முன்னாடி வர பசங்களுக்கு நிறைய பண்ணலாம். அந்த மாதிரி யோசிச்சு பண்ணால் பெட்டராக இருக்கும். இப்போ இருக்கிறது பண்ணுறதை விட இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டு வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். அது.
கட்சி எல்லாருமே நடத்தி பிரச்சாரம் பண்ணி எல்லாருமே தேர்தலுக்கு வந்தாங்க. மக்களுக்கானதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. அதையும் தாண்டி இப்போ புதுசாக வந்து vijay வராங்க. இப்போ அவங்களுடைய மக்களுடைய எதிர்பார்ப்பு vijay வராங்க அப்படிங்கிறத வச்சு இன்னும் நல்லது நடக்கட்டும் மக்களுக்கு அப்படிங்கிறத எதிர்பார்க்குறாங்க எல்லாரும்.
இப்போ vijay வந்தாருன்னா அவருக்கு வந்து அரசியல் முன் அனுபவங்கள் எதுவுமே இல்ல, அவருக்கு இன்னும் அவரோட தொண்டர்களே அவருக்கு இன்னும் கையாள தெரியல, அவருக்கு வந்து அனுபவம் பத்தாதுன்ற மாதிரி சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது இதுக்கு அனுபவங்கிறத விட புதுசாக வந்து அவங்க இனிமேல் என்ன பண்ணுறாங்கிறத மக்களே தீர்மானிக்கிறாங்க. அதனால தான் அவங்க மக்கள் தேர்ந்தெடுக்கிறனால தான் இவங்க சிஎம்மாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால இவங்க மக்கள் தேர்ந்தெடுக்கிறனால சிஎம்மாக வந்தாலும் இவங்க மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பாக செய்வாங்க.
இப்போ அவர் வந்து ஆட்சியில எந்த மாதிரி மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க? நம்ம தமிழ்நாட்டுல என்ன மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க?
அந்த பெண்களுக்கு அந்த மாதிரி உரிமைகள், அப்புறம் வந்து இன்னும் அடிப்படையாக கலாச்சாரத்தில் எது கொண்டு வரலையோ அதெல்லாம் கண்டிப்பாக கொண்டு வருவாங்க.
அவர் வந்தா நான் வந்து எந்த விஷயங்களெல்லாம் நடக்குமோ அதை மட்டும்தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு இல்லையா? பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப தமிழ்நாட்டுல இப்ப பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கம்மியா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்குது. இப்போ அந்த அளவுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா இனிமேல் அவங்க மக்கள் எதிர்பார்க்குறது வந்து இனிமேல் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு வேணும், எல்லாத்துக்கும் எல்லா உரிமையும் கிடைக்கணும் அப்படிங்கிறத தான் எதிர்பார்க்குறாங்க மக்கள். அதனால கண்டிப்பாக வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது சொல்கிறேன்.
இப்போ எல்லாரும் கட்சி வந்தோடனே ஆட்சி வந்தோடனே புதுசாக ஆரம்பிக்கிறாங்க. வந்தோடனே நான் தான் பிடிக்கிறேன் அப்படிம்பாங்க. அதெல்லாம் வந்து நடக்காத காரியம். இந்த மாதிரி கூட்டத்தை கூட்டிட்டா யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. ஏதோ சும்மா பார்க்கறதுக்காக வராங்க எல்லாரும், அவ்வளோதான் தவிர ஓட்டு விழுவாதுன்னு நினைக்கிறேன்.
vijay வந்து இப்போ அரசியலுக்கு வந்துட்டு நான் வந்து சொல்றதை செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவருக்கு ஒரு முன் அனுபவம் இல்லை, அவருக்கு இன்னும் ரசிகர்களே கண்ட்ரோல் பண்ண தெரியல, அவருக்கு அவர் வந்து எலெக்ஷன் ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்லி ஒரு பக்கம் பேசியிருந்தாலும் இன்னொரு பக்கம் அவரோட வருகை வந்து ஓட்டுல நிறைய சிதறலை ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்காங்க, சில அரசியல் தலைவர்களும் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஓட்டு சிதறதான். ஆனால் வந்து யாரும் வந்து ஆனால் கண்டிப்பாக அது எனக்கு தெரிஞ்சு dmk தான் ஜெயிக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க நிறையா பண்ணியிருக்காங்க. நான் முதல்வன், தமிழ் புதல்வன், மேலு மகளிருக்கு 1000 ரூபா எல்லாம் அவங்க தான் நிறையா பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு dmk தான் வரும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு
இப்போ dmkவே ஆட்சியில இருக்கிறது உங்களுக்கு இளைஞரா உங்களுக்கு இது சரின்னு படுதா? சரி,
எனக்கு ஓகே தான். வந்து வந்து tvk தான் எனக்கு வந்து என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி சரியாக வரலன்னு தான் நான் இன்னும் வந்து சரியாக பேசுகிறதும் எதுவுமே இன்னும் சரியாக வந்து பேசவே இல்லை அவர். இன்னும் தெரியல, பாப்போம் அவர் என்ன பண்ணுறாருன்னு.
இல்லை, அவரோட தாக்கம் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்கும் அவரோட அரசியல் காலம். ஆனால் எடுத்தோடனே யாராலையுமே இப்போ நம்ம இங்கே இந்த இதுக்கு மேலே வரணும்னா எத்தனை ஸ்டெப்ஸ் ஏறி வர வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி நிறையா கடந்து வர வேண்டியது இருக்குது. வரட்டும், வாய்ப்புகள் அமைஞ்சதுன்னா அமையட்டும். ஆனால் இப்போதைக்கு இருக்க ஆட்சி நல்லா தான் இருக்கு.
இதுல வந்து அவரு அதாவது முதலமைச்சர் சொன்ன எல்லா திட்டங்களையும் கிட்டத்தட்ட முக்கால்வாசி நான் வந்து முடிச்சு கொடுத்துட்டேன்னு சொல்லியிருக்காரு. அது வந்து ஏதாச்சும்
ப்ராசஸ் ஆகணும்ல. இப்போ இந்தியா லெவலில் bjp வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்கு. அவங்க சொன்னதெல்லாம் இப்போ ஒன்று ஒன்றா வர்றதுக்கு இப்போ 15 இயர்ஸ் ஆச்சு, 15 இயர்ஸ் பக்கம் ஆக போகுது. இப்போ இன்னும் அவங்களுக்கு அதுக்கான டைம் தேவைப்படுது. அந்த மாதிரி அதுக்கான டைமு ஃபண்டமெண்டலாக எல்லாத்துலேயுமே ப்ரிப்பேர் ஆகணும்ல. எல்லாமே ரெடி ஆயிரும்.
இப்போ vijay வந்து
இது வரைக்கும் இருந்ததுக்கு இப்போ இருக்கிறது பெட்டர், அவ்வளோதான்.
இல்ல, vijay வந்து சொல்றாரு நான் வந்துட்டா பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு இல்லையா?
எல்லாருமே கண்டிப்பாக கொடுப்பாங்க, எல்லாருமே செய்யட்டும். அடுத்தடுத்து எல்லாம் வர்றது தான், வரட்டும். ஆனால் எடுத்த உடனே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எடுத்த உடனே எந்த மாற்றத்தையும் தலைகீழ கொண்டு வந்துட முடியாது. அது அப்படி கொஞ்ச நாள் ஆகும், அதுக்கான டைம் எடுத்துக்கும் அதுக்கான.